முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடமும் அடுத்த வாரம் வாக்குமூலம் பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மருந்து பற்றாக்குறை என கூறி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கியமை தொடர்பிலேயே இந்த வாக்குமூலம் பெறப்படவுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு இந்திய கடனுதவியின் கீழ் 182 வகையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது விஜயத்தின் பின்னர் நாடு திரும்ப உள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் அவர்களது வசிப்பிடங்களுக்கு சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்கான திகதியும் நேரமும் பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் திகதி அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தில் நாட்டுக்கு என்ன மருந்துகள் தேவை, உண்மையில் மருந்துகள் தட்டுப்பாடு இருந்ததா உள்ளிட்ட விடயங்கள் எதுவும் வினவப்படாமலேயே அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக முன்னாள் சுகாதார அமைச்சர் ரகசிய போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயம் தொடர்பில் நிமால் சிரிபால டி சில்வா, பந்துல குணவர்த்தன, ரமேஷ் பத்திரன, ரொஷான் ரணசிங்க, டக்ளஸ் தேவானந்தா, ஹரின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, விஜயதாச ராஜபக்ஷ, விதுர விக்ரமநாயக்க, கஞ்சன விஜயசேகர, புஷ்பகுமார, நசீர் அகமட், நளின் பெர்னாண்டோ ஆகிய 18 முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது.